தலைவரா, என்ன தலைவரை இங்க இருக்கீங்க?
என்னடாச்சு? ஏண்டா என் வீட்டுல நான் இல்லாம வேற எங்கடா போறது?
போங்க தலைவரே, நீங்க ஒரு தீர்ப்பு சொன்னீங்களாமே, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
எங்க? அப்படி என்னடா சொன்ன?
இந்த 18 படிலையும் அப்படி ஒரு தீர்ப்பை எவனுமே சொல்லியிருக்க முடியாது.
ஆஹா,
ஆனா நீங்க சொல்லிட்டீங்க. இன்னும் 3 நாளைக்கு இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டு இருந்தா எப்படி?
இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அதை ஏன் கேக்குற? உனக்கு விஷயம் தெரியாதுல்ல?
ம் ஆ ஆ ஆ ஆஹா.
அந்த பயலுக ஒவ்வொருத்தனையும் பார்த்தா பயமா இருக்குடா. ஒருத்தன் முறைக்கிறான், ஒருத்தன் கையை மடிக்கிறான். ஐயோ, அதனாலதான் ஊரை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா இப்ப முடிவை மாத்திட்டேன்ல.
அப்படியெல்லாம் முடிவை மாத்தி கூடாது தலைவரே. 4 பேர் 4 விதமா நாக்கு மேல பல்ல போட்டு இந்த தலைவன் சொன்ன பேச்சை காப்பாத்தல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆஹா,
அப்படியெல்லாம் அடிக்கடி மாத்தி கூடாது. மாடிட போகுது
அது என்னடா கையில என்ன அது?
பூ தலைவரே.
பொட்டலம் என்ன அது?
அல்வா அல்வா.
அல்வாவா? அது சரி, அது என்ன கலர் கலரா பூ சுத்தி இருக்கிற?
போங்க தலைவரே, எப்போ யாருக்கு எந்த பூ பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் சரிதான். யாரு? நல்லா இருப்பாளா?
இந்தாங்க.
ம்.
ம், பொறுக்கி. ம்.
அது சரி, சாப்பிட்டியா?
பொண்டாட்டி கொடுத்தா சாப்பிடுவேன்.
என்னது?
உங்க பொண்டாட்டி பெரிய மனசு பண்ணி போட்டா சாப்பிடுவேன்.
ஆஹா, சரி, இந்தா இதை சாப்பிடு.
எனக்கா
ஆ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
தலைவரே? தலைவர்னா நீங்க தான் தலைவர்.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்ததை அப்படியே என்கிட்ட தள்ளி விட்டீங்க பாருங்க, நீங்க தான் தலைவர்.
டேய், நான் பெரிய மனுஷன்ல, அதான் பெரிய மனுஷரா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
உள்ள போய் சாப்பிட்டுமா?
டேய், இங்கேயே உட்காந்து சாப்பிடு. என்னாச்சுடா?
தண்ணி அண்ணி, தண்ணி.
டேய் இந்தா, விக்கிட்டு செத்துற போற, தண்ணியை குடி. இந்த தண்ணி புடிக்கல போல இருக்குது.
அப்போ நான் வரட்டுமா?
ஆ,
பொண்ணு தாய்க்குது.
சாப்பிட்டு போடா.
அட போ தலைவரை, வார.
டேய் மணி என்னடாச்சு?
பத்திரம் மச்சான்.
ஏய் போடா போடா சீக்கிரம். ஏய் புட்றா மாப்பிள அவனை, சீக்கிரம் போ, முன்னாடி போ, சீக்கிரம் போ. ஏய் நில்லுங்கடா. ஏய் மவனே, நீ கையில மாட்டினா நீ தொலைச்சு விடுவோம்டா. ஏய் இப்படி போறான்டா, இப்படி போறான்டா, சீக்கிரம் சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா, முன்னாடி போடா. ஏய் நில்றா, வண்டி நிப்பாட்றா, நிப்பாட்றா.
முடிஞ்சான்டா இவன் இன்னைக்கு. ஏய் ஏய் நில்றா டேய்.
எங்க வண்டியோட எடுத்துட்டு போற?
தப்பிச்சிட்டா மாப்ள. என்னடா
மச்சான் சந்தன கட்டடா.
சந்தன கட்டையா?
ஆமாண்டா, செட்டில் ஆயிடலாம்டா.
வேணாண்டா.
டேய் என்னடா
இருடா
டேய் என்னடா பண்ற?
இருடா. Hello, police station.
ஐயோ மச்சான் போலீஸ் வர்றான்.
யாரா ஃபோன் பண்ணது?
நான் தான் சார்.
என்ன விஷயம்?
எங்கள் வண்டியை இடிச்சிட்டு வந்தோம் சார். துரத்திட்டு வந்து பிடிச்சோம். வண்டிக்குள்ளே பார்த்தா ஒரே சந்தன கட்டையாக இருக்குது சார்.
சந்தன கட்டையா?
ஆமாம் சார்.
ம் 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 எந்த ஊர்ரா நீங்க?
எதாவது சார்.
உன் பேர் என்ன?
காளி சார்.
உன் பேர் என்னடா?
சடா சார்.
ஏய், உன் பேர் என்ன?
முனி சார்.
ஏய், இங்கே வா.
மச்சான்
சார். உன் பேர் என்னடா?
கருப்பு சார்.
ம். எப்போ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் நீங்கள் 4 பேரும் விசாரணைக்கு வரணும், புரிஞ்சுதா? எந்த நேரமாக இருந்தாலும் கூப்பிட வேண்டியிருக்கும்.
சரி சார். சரி சார்.
சரி சார்.
ம்.
என்ன மாஸ்டர், பசங்களை காணோம்,
நான் உங்களை கூட்டு போய் விருந்தா கொடுக்க போற? வரானுங்க பாரு pakki payalunga.
வந்துட்டானுங்களா?
ஆமாம் மச்சான்.
உங்க கடையில் நான் டீ குடிச்ச மாதிரி தான், நான் கிளம்புறேன்.
ஏய் என்ன பா.
அம்மா, பெரிய மனுஷன் ஏதாவது மதிக்கிறாங்களா இவனுங்க?
ஏய் என்ன?
அனுப்பு மச்சான் அவனை.
என்ன பா போ போ. அதான் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன். பா. ஓசல்ல பேப்பர் படிக்கிறேன். இது என்ன tamil பேப்பரா? செட் ஆகாது. மாஸ்டர் லைட்டாக ஒரு டீ.
மாஸ்டர் மீடியமா இஞ்ச நல்லா நசுக்கி போட்டு ஒரு டீயை கொடு.
யோ, சக்கரை கம்மியா இனிப்பா ஒரு டீயை போடு.
பேசாம கடையை காலி பண்ணிடலாமோ?
அந்த காளி பையன் வாயை வச்சே ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான்னு சொன்னேன்லங்க, அந்த பொண்ணு இதுதாங்க.
டீயை புடுறானா எதை பிடிக்கிறான் பாரு.
டீயை கொண்டு வரேன்னா எதை கொண்டு வர?
எங்கடா மச்சான் போறான் அவன்?
மோப்பம் பிடிச்சிட்டான்ல, போவான் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி போவான்.
ஏய் செல்லக்கண்ணே, இந்த புள்ள செல்லக்கண்ணே, ஏய் கூப்பிட கூப்பிட கண்டுக்காமலே போற. ஏய் இங்க பாரு புள்ள.
ஏய் போடா, எல்லாரும் பாக்குறாங்க, அடி வாங்க போறேன்.
எவன் பார்த்தா எனக்கு என்ன கவலை?
உனக்கு என்ன கவலை? எனக்கு தானே கவலை.
நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
எங்க அப்பா திண்ணையில தான் இருக்காரு, பின்னாலேயே வந்து செருப்பால் அடிப்பேன். நான் எப்போடா.
டேய் டீசெண்டா ரெண்டு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே போயிருப்பேன்ல. என்ன புள்ள வரட்டா? எப்படி உன் பங்காரம் ஆயுதம் கையில் வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது.
நம்ம மச்சான் போனவன் சீக்கிரம் வந்துருவானா? டவுட்டா இருக்குது.
நான்டா இன்னைக்கு.
நீ யாரு வரான்?
அட என்னப்பா வேலை வெட்டிக்கு போத இங்கேயே உட்காந்துருக்கீங்க?
எவன் சித்தப்பு வேலை தரான்? வேணா உன் காட்டுக்கு வரட்டா?
எதுக்குப்பா?
பாத்தியா, நீ ஏன் எதுக்குன்னு கேட்குற? மத்தவன் எப்படி எங்களை நம்பி வேலை தருவான்? சித்தப்பு உன் பையனை படிக்க வச்சு மிலிட்ரிக்கு அனுப்பிச்சிட்டேன். அங்கே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோ, உன் பையன் மண்டியை போட்டுருவான்.
அடா பாவி.
இரு இரு இரு, ஏன் அவசரப்படுற? நீ காட்டுக்கு போகும்போது ஏதாவது பாம்பு போட்டுச்சுன்னு வச்சுக்கோ, நீயும் மண்டியை போட்டுருவ. நீயும் மண்டியை போட்டுட்டுனா அதுக்கப்புறம் சித்தி உன் ஏக்கத்தில் அதுவும் மேலே வந்துடும். அப்புறம் இந்த சொத்துலாம் யாருக்கு? எங்களுக்கு தானே.
உன்கிட்ட வந்து சொல்ல வந்தேன் பார், என் புத்தி நான் செருப்பாலே அடிச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ, நீங்க நாசமா போயிடுவீங்க.
டேய் பெருசா பேச வேண்டாம்.
அழுகுன தக்காளி எல்லாம் கடையில் வச்சுக்கிட்டு
பக்கி வந்துருச்சு. காசு கூட கொடுக்காம எடுக்குது.
மேலே போட்டுச்சா மொத்தமாக எடுத்து கொட்டிடுவேன்.
இன்னொரு பக்கி வேற வந்துருச்சு.
மச்சான் இவன் கூட ஓவரா பண்ணிருக்கான்.
ஆமா இல்ல, இவனையும் கட்டி தொங்க விட்டுருவோம்.
இன்னைக்கு வியாபாரம் நடந்த மாதிரி தான்.
ஏய்
டேய் என்ன எதுக்குடா இழுக்குறீங்க? வம்பு இழுக்கிறதுக்கா?
பெரிய மனுஷன் முன்னாடி தம் அடிச்சிட்டு இருக்க.
டேய் விடுங்கடா, என்ன விடுங்கடா, நான் போகணும். டேய் விடுங்கடா, நான் எப்படா உன் முன்னாடி பெரிய மனுஷன் மாதிரி நடந்திருக்கேன்?
என்னடா சொல்லிட்டே இருக்கேன், அடிச்சிட்டே இருக்க.
டேய் டேய் விடுங்கடா. டேய்
யாரு இந்த ஆளா பெரிய மனுஷன்? பட
போங்கடா நீங்களும்.
இதோ இவன் கூட தான் பெரிய மனுஷன். கம்முன்னு இல்ல.
ஏன்டா உங்க இழுக்கிறீங்க? காசு வேணாம், ஒண்ணு வேணாம், கிளம்புங்கடா.
ஏய் உனக்கு யார் காசு தரேன்னு சொன்னா? வேலையை படுறா வெங்காயம்.
10 ரூபா ஆச்சு. இந்தாம்மா.
மானத்தை வாங்கிட்டாளே இவன் முன்னாடி.